சென்னையில இருந்து வரோம். இன்னைக்கு வந்து இந்த கோவிலுக்கு எதிர்பாராத விதமாக தான் வந்திருக்கோம். ஜூலை மாதம் வந்து இங்கே கும்பாபிஷேகம் நடக்க போகுது. அதுக்கு வந்து கண்டிப்பாக வருவோம்.
இந்த கோயில் எப்படி இருக்கு?
ஆ கோவில் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்ரீரங்கத்தில் போனால் ரொம்ப நேரம் நின்று பார்க்க முடியாது. ஆனால் இங்கே ரொம்ப நேரம் சாமியை நின்று தரிசிக்க முடியுது.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வணக்கம். நாங்கள் கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு டீமாவே ஆன்மீக சுற்றுலா வந்துட்டு இருக்கோம். மாசம் மாசம் அமாவாசைக்கு வந்துட்டு இருக்கோம். இது ஸ்ரீரங்கத்துக்கு முன்னாடி உள்ள பழம்பெரும் கோயில் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு இப்போ ரெண்டு மாசமா கண்டினியூஸா வந்துட்டு இருக்கோம். கோயில் சிறப்பு நல்லா இருக்கு. வந்து போனதுக்கப்புறம் கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மன நிம்மதியாகவும் ஆறுதலாகவும் இருக்கு. எல்லாரும் இந்த கோயிலுக்கு முடிஞ்ச வரைக்கும் வந்து தரிசனம் பண்ணி இறைவனோட அருளை பெறுமாறு கேட்டுக்கிறோம்.
நாங்கள் கும்பகோணத்துலேருந்து வராங்க. நாங்கள் திருவண்ணாமலை வந்து அப்படியே இங்கே வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். நாங்கள் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊரில் மணலூர்பேட்டையில் இருந்தோம். நாங்கள் அப்போ வரும்போது ஆற்றை தாண்டி வருவோம். இப்போ புதுசாக பாலம் போட்டிருக்கிறதுனால இந்த இந்த பக்கம் வந்தப்ப இங்கே பார்த்துட்டு போகலான்றதுக்காக வந்தோம். ரொம்ப மனசுக்கு திவ்யமாக இருக்குது.
கடை வந்து இது கட்டுனது பத்து வருஷமா, கோயில் வந்து ரெண்டாயிரம் வருஷமா இருக்கு.
இந்த கோயிலுக்கு நிறைய மக்கள் வராங்களாக்கா?
ஆ நிறைய வருவாங்க. கல்யாணம் ஆகாதவங்க கல்யாணம் ஆகும், குழந்த இல்லாதவங்களுக்கு குழந்த. இது வந்து வேலை வாய்ப்பு எல்லாமே கிடைக்கும். இது ஆதி திருவரங்கம். இது பெரிய கோயில். தமிழ்நாட்டில் இவர் தான் பெரியவர். குடுப்பனை இருந்தால் தான் இங்கே வரலாம்.